நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கிறோம். இன்று சொல்ல போகின்ற ஒரு விடயம் அல்லது செய்தி எங்களுக்கு ஒரு படிப்பினையையும் அதே நேரத்தில் ஒரு சுவாரஸ்யத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்க போகிறது. அதாவது நீங்கள் வழமையாக சுவிட்சர்லாந்திலே சூப்பர் மார்க்கெட்டுகளில் சென்று பொருட்கள் கொள்வனவு செய்வது வழக்கம். அப்படி நீங்கள் ஒரு Coop சூப்பர் மார்க்கெட்டில் சென்று பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு முதலில் தள்ளுவண்டிலே எடுக்கிறீர்கள், அதாவது ட்ரோலி எனப்படுகின்ற அந்த தள்ளுவண்டிலே எடுக்கிறீர்கள். அப்படி நீங்கள் தள்ளுவண்டிலே எடுக்கின்ற பொழுது அந்த தள்ளுவண்டில் அனாதரவாக ஒரு பை இருக்கிறது. அந்த பையை நீங்கள் திறந்து பார்க்கிறீர்கள். திறந்து பார்க்கின்ற பொழுது அந்த பைக்குள் கட்டுக்கட்டாக சுவிஸ் பணம், அதாவது சுவிஸ் பிராங்க் கிடக்கின்றது. உடனே உங்களுடைய மனம் என்ன சொல்லும்? நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலர் யாரும் அந்த இடத்தில் இல்லை, அதனால் இந்த பணத்தை நாங்கள் வீட்டுக்கு எடுத்துச் செல்வோம் என்று எண்ண தோன்றும். சிலருடைய மனது அந்த பையில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று உடனே எண்ணி பார்க்க தோன்றும். சிலர் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போலீசாரிடம் கொடுக்க தோன்றும். இப்படி ஒவ்வொருவரது மனமும் பலவிதமாக எண்ணங்களை தோற்றுவிக்கும். என்னதான் இருந்தாலும் பணத்தை கண்டவுடன் மனது அலைபாய்வது என்பது மனித குணங்களில் ஒன்றாக இருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் சுவிட்சர்லாந்திலே இடம்பெற்றிருக்கிறது. அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தையும் அந்த சம்பவம் உணர்த்துகின்ற விடயங்களையும் இந்த செய்தியிலே பார்க்க போகின்றோம். வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியினுடைய சிறப்பு செய்தியினூடாக நான் உங்கள் தேவா மதன்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
சுவிட்சர்லாந்தினுடைய பேர்ன் கண்டோனில் இருக்கக்கூடிய த்ரம் மெலான் எனப்படுகின்ற நகரில் ஒரு சம்பவம் கடந்த வாரம் அளவிலே இடம்பெற்றிருக்கிறது. நாடு முழுவதும் பேசப்பட்ட ஒரு செய்தியாக இந்த சம்பவம் பார்க்கப்பட்டிருந்தது. 77 வயதான ஜெனட் என்கின்ற ஒரு வயோதிப பெண்மணி Coop சூப்பர் மார்க்கெட்டில் ஷாப்பிங் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது கைவிடப்பட்ட ட்ரோலி ஒன்றிலே ஒரு சிறிய பையை கண்டெடுக்கிறார். பையை திறந்து பார்த்தபோது அந்த பைக்குள் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் கட்டுக்கட்டாக இருப்பதை பார்த்திருக்கின்றார். ஜெனட் உடனடியாக பணத்தை எண்ணாமலேயே அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கின்றார். தன்னுடைய பெயர் சொல்ல விரும்பவில்லை என்று கூறி தான் கண்டெடுத்த அந்த கட்டுக்கட்டான பணத்தை போலீசாரிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக வீட்டுக்கு சென்று விடுகிறார். போலீசார் பணத்தை எண்ணி பார்த்தபோது 15,000 சுவிஸ் பிராங்க் பணம் அந்த பையிலே இருப்பது தெரிய வந்திருக்கிறது. பின்னர் உரிமையாளரை எப்படியோ தேடி கண்டுபிடித்து பணத்தை திருப்பி கொடுத்திருக்கிறார்கள் போலீசார். மறுநாள் காலை போலீசார் மீண்டும் ஜெனட்டினுடைய வீட்டிற்கு வந்து கதவை தட்டுகிறார்கள். நன்றி சொல்ல வந்திருப்பார்கள் என்று சொல்லி ஜெனட் கதவை திறக்கிறார். அங்கே அவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கிறது. போலீசார் பணத்தை பெற்றுக்கொண்டவர், அதாவது பணத்தை தொலைத்து பெற்றுக்கொண்டவர், அவருக்கு சன்மானமாக, அதாவது பணத்தை எடுத்து கொடுத்த இந்த பெண்மணிக்கு சன்மானமாக 30 சுவிஸ் பிராங்குகள் கொடுத்து விட்டதாக போலீசார் அந்த பெண்மணியிடம் 30 சுவிஸ் பிராங்கை கொடுக்கிறார்கள். இதை பார்த்ததும் அந்த பெண்மணிக்கு மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கிறது. போலீஸ் அதிகாரி மிகவும் வருத்தத்துடனும் சொல்லி இருக்கிறார், இவ்வளவுதான் கொடுத்து விட்டார்கள் அல்லது கொடுக்க சொன்னார்கள் என்று சொல்லி இருக்கிறார். இதை கேட்ட அந்த பெண்மணிக்கு மிகவும் வேதனையாக இருந்திருக்கிறது. நான் பணத்திற்காக இந்த உதவியை செய்யவில்லை, ஆனால் 15,000 பிராங்குகளுக்கு 30 பிராங்க் என்பது என்னை அவமானப்படுத்துகின்ற அல்லது அவமரியாதை செய்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இதைவிட நீங்கள் கொடுக்காமலேயே இருந்திருக்கலாம் என்று உள்ளூர் ஊடகங்களுக்கு கண் கலங்கி அந்த வயோதிப பெண்மணி கருத்து தெரிவித்திருந்தார். சுவிட்சர்லாந்தினுடைய சிவில் கோட் பிரிவு 722 படி அனாதரவாக கைவிடப்பட்ட பொருள் அல்லது பணம் எதுவாக இருந்தாலும் அதை கண்டெடுத்து ஒப்படைப்பவருக்கு நியாயமான நன்றிக்கடன் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. ஆனால் எவ்வளவு என்பதை சட்டம் தெளிவாக குறிப்பிடவில்லை. இருந்தாலும் பொதுவாக 10% என்று சொல்லப்பட்டாலும் அது கட்டாயமில்லை என்று பேர்ன் கண்டோனல் போலீசார் செய்தி ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். இந்த சம்பவம் பலரையும் பேசுபொருளாக மாற்றி இருக்கிறது. காரணம், 10,000 சுவிஸ் பிராங்குகள் என்பது ஒரு மிகப்பெரிய தொகை. அந்த தொகையை அந்த பெண்மணி கண்டெடுத்தவுடன் அவரே அதை வீட்டுக்கு எடுத்துச் சென்றிருக்கலாம். ஆனால் அதை அவர் செய்யாமல் நேர்மையாக செயற்பட்டு மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் போலீசாரை அணுகி கண்டெடுத்த அந்த பணத்தை எண்ணிக்கூட பார்க்காமல் போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறார். அந்த நேர்மைக்கு பாராட்டாக இன்னும் கொஞ்சம் அதிக தொகை கொடுத்திருக்கலாம். இதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. 30 பிராங்குகள் என்பது அந்த 10,000 பிராங்குகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகச் சொற்ப அளவே. எனவே அதை கொடுக்கின்ற பொழுது அதை தன்னுடைய நேர்மைக்கு கிடைத்த அவமரியாதையாக அவரை உணர வைத்திருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் பல விமர்சனங்களை தோற்றுவித்திருக்கிறது. எனக்கு பணம் வேண்டியிருந்தால் நான் அன்றை எடுத்துக்கொண்டிருப்பேன், நான் செய்தது என்னுடைய மனச்சாட்சிக்கு விரோதமில்லாத ஒரு செயல் என்று தன்னுடைய ஆதங்கங்களை கொட்டி தீர்த்திருந்தார். எனவே சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய அன்பு தமிழ் உறவுகள், இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் நடந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? அல்லது இவ்வாறான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நடந்திருக்கிறதா? நீங்கள் ஏதாவது பொதுவெளியிலே பணத்தையோ பொருளையோ கண்டுபிடித்திருக்கிறீர்களா? அதை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறீர்களா? அது தொடர்பான சம்பவங்களையும் சுவாரஸ்யமான விடயங்களையும் எங்களோடு கமெண்ட்ஸ் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நேர்மை இன்னும் உயிரோடுதான் இருக்கிறது என்பதற்கு ஜெனட் என்கின்ற இந்த பெண்மணி ஒரு உதாரணமாக இருக்கிறார். ஆனால் அதற்கான மரியாதை எப்போது கிடைக்கும் என்பதுதான் இங்கு பலருடைய கேள்வியாக இருக்கிறது. மற்றும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கலாம். Swiss Tamil TV YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.